மேற்கு வங்கத்தினுடைய ரயில் விபத்து நாட்டையே உலுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளவு பயங்கரமா இருக்கு. ரயில் பெட்டிகள் எல்லாமே ஒரு சிலது தூக்கி வீசப்பட்டிருக்கு, அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ரொம்பவே பயங்கரமான காட்சிகளை தான் நம்ம வீடியோல பார்க்க முடியுது. ஒடிசாவில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்து நாட்டையே உலுக்குது. அதற்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் நடந்த இந்த சம்பவம் ரொம்பவே பதைபதைக்க வைக்கக்கூடியதாக இருக்கு. அங்க என்ன நடந்தது, எதனால அந்த ரயில் விபத்து நடந்தது, மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, ஏன் மீட்பு பணிகள் இவ்வளவு தொய்வா நடந்துட்டு இருக்கு, யாரு காரணம், என்ன பிரச்சனை, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது, இது ரெண்டு மாநிலங்களுக்கு நடுவுல பயணிக்கக்கூடிய ஒரு ட்ரெயினா இருக்கு. கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் arunachal pradesh ல இருக்கக்கூடிய திரிபுராவினுடைய அகர்தலா அப்படிங்கிற இடத்துல இருந்து வெஸ்ட் பெங்கால்ல கொல்கட்டால இருக்கக்கூடிய செலடா அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின். இது சுற்றுலா பயணிகள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பயணிகள் விரைவு ரயில் தான் இந்த கஞ்சன்ஜங்கா ரயில். இந்த ட்ரெயினானது மேற்கு வங்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு 7 கிலோமீட்டர் தாண்டி நியூ ஜல்பைகுரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல அந்த விரைவு ரயில் நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த ட்ரெயின் இந்த ட்ராக்ல நின்றுட்டு இருந்து அப்படின்னா அந்த ட்ராக்ல வேற எந்த ஒரு ட்ரெயினும் வரக்கூடாது. அதற்கேற்ற மாதிரி தான் சிக்னல் எல்லாமே அந்த லோகோ பைலட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரயில் ஓட்டுநர்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போதுதான் அதே வழியாக ஒரு சரக்கு ரயில் அதிவேகமாக மோதி இருக்கு. ஸோ இந்த ட்ரெயின் நின்றுட்டு இருந்திருக்கு, இன்னொரு ட்ரெயின் சரக்கு ரயில் அதிவேகமா மோதி இருக்கு. பயணிகள் ரயிலை விட சரக்கு ரயிலினுடைய எடையும் சரி, அது செல்லக்கூடிய வேகம், குறிப்பா அந்த இன்ஜினோட வேகமும் எடையும் அதிக அளவுக்கு இருக்கும். அந்த ஸ்பீட்ல நின்றுட்டு இருக்கிற ஒரு பயணிகள் ரயில்ல அவ்வளவு ஸ்பீட்ல ஒரு சரக்கு ரயிலோட இன்ஜின் மோதனால இந்த ரயிலினுடைய கடைசி பயணிகள் ரயிலினுடைய கடைசி 3 பெட்டியில ஒரு பெட்டி தூக்கி வீசப்பட்டிருக்கு. இன்னொரு பெட்டி இப்படி அந்தரத்துல அந்த இன்ஜின் இங்க போனனால இப்படி தூக்கி நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த 3 பெட்டிகள்ல பயணித்த பயணிகளினுடைய நிலைதான் இப்போ ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. அதே மாதிரி இந்த போர்ஸ்ல இடிச்சதுனால சரக்கு ரயிலினுடைய சில பெட்டிகளுமே தடம் புரண்டிருக்கு. அதே மாதிரி இந்த 3 பெட்டிகளை தவிர்த்து பயணிகள் ரயில்ல இருந்த முன்னாடி இருந்த பெட்டிகளுமே தடம் புரண்டு இருக்கிறத நம்ம வீடியோல பார்க்க முடியுது. சோ இந்த பயணிகள் ரயில்ல கிட்டத்தட்ட 600ல இருந்து 800 பேர் வரைக்கும் பயணம் செஞ்சுட்டு இருந்ததா தகவல்கள், முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ சிக்னலை கவனிக்காம சரக்கு ரயிலினுடைய லோகோ பைலட் வந்ததா அதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. இந்த விபத்துல அந்த சரக்கு ரயிலினுடைய லோக்கோ பைலட் உட்பட 5 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு முதற்கட்ட தகவல்ல சொல்லப்பட்ட நிலையில தற்போது கிடைத்த செய்தியின்படி 15 பேர் வரைக்கும் உயிரிழந்திருப்பதாகவும் 20ல இருந்து 35க்கும் மேற்பட்டோர் தீவிரமா காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. சோ இப்ப மீட்பு பணிகள் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. மம்தா பானர்ஜி, பிரதமர் மோடி, அதே மாதிரி மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய அமைச்சர் JP நட்டான்னு தொடர்ந்து தலைவர்களும் அரசியல் பிரமுகர்களும் அவங்களுடைய இரங்கல்களையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த விபத்துல உயிரிழந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு நிவாரண தொகையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜியும் மத்திய ரயில்வே துறை அமைச்சரும் அந்த இடத்துக்கு விரைந்து போய் களத்துக்கு சென்று பார்வையிட இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு 30க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கிறது. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்து மாதிரி ஒரு கோர விபத்து ஆயிடக்கூடாது, பயணிகள் விரைவில் மீட்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக 30க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் அங்க அனுப்பப்பட்டிருக்கு. தேவைப்பட்டா மத்திய அமைச்சகத்தினுடைய உதவியோட ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு ஹெலிகாப்டரும் தேவைப்பட்டா அதையும் கொடுக்கணும் அப்படின்னு மேற்கு வங்க முதல்வர் சார்பில் கேட்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சோ மீட்பு நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது விடுமுறையில இருந்த மருத்துவர்கள் எல்லாம் கூட விரைந்து அந்த இடத்துக்கு, அந்த ஸ்பாட்ல முதலுதவி அந்த இடத்துல இருந்து மீட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் சிகிச்சை கொடுக்கறதுக்காக விடுமுறையில் இருந்த 6 மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ரயில்வே பாதுகாப்பு படையினர், மாநில பேரிடர் மீட்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் அப்படின்னா தொடர்ந்து எல்லோரும் அந்த இடத்துல விபத்து பணியில ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு சிக்கல் என்னங்கன்னா, தொடர்ந்து காலையிலிருந்து இந்த விபத்து கிட்டத்தட்ட ஒரு 8:30 மணி அளவுல நடந்திருக்கு அப்படின்னா அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஒரு மோசமான வானிலையும் இருக்கு. சோ இரும்பு பெட்டிகள் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து அங்கங்கன்னு தொங்கிட்டு இருக்கிறதுனால வெல்டிங் வச்சு கட் பண்ண வேண்டியதாக இருக்கு. மழை ஒரு முக்கியமான காரணியாக இருக்கு மீட்பு பணிகள்ல தொய்வு ஏற்படுறதுக்கு. அதையும் தாண்டி இப்ப வெல்டிங் மிஷின் வச்சு உள்ள கட் பண்றாங்க அப்படின்னா உள்ள யாராவது உயிரோடு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வெல்டிங் மிஷின்லனால கட் பண்ணி மேல இருக்கக்கூடிய தகரம் ஏதாவது உள்ள விழுந்துரும், இல்ல அந்த புகையை அவங்க தாங்க முடியாம ஏற்கனவே அங்க டஞ்சன் இருக்கும்போது மூச்சு முட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால மீட்பு பணியில தொய்வு ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல வேற ஒரு ரயில், அந்த ட்ராக்ல வேற ஏதாவது ஒரு ரயில் வந்துடாம அந்த டிராபிக்கும் ஏற்படக்கூடாது. ஸோ அதை தொடர்பாக ரயில்வே துறையில இருக்கக்கூடியவர்கள் அதையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான உதவி எண்கள், இந்த ரயில்ல யார் யாரெல்லாம் பயணித்தாங்களோ அவங்கள் குறித்து விவரம் தெரிந்து கொள்வதற்கான உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. 0332350879 4, அதற்கு பிறகு 033238333326 அப்படின்னு உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இத்தனை மீட்பு படை குழுவினரையும் தாண்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூர் பயணிகளுமே அங்க உடனே வந்து அங்கங்க என்ன தேவைப்படுதோ அந்த உதவிகளை செய்யறது, அங்க இருக்கக்கூடியவர்களை மருத்துவமனைக்கும் ஆம்புலன்ஸ்க்கும் எடுத்துட்டு போறது, அவங்களுக்கு தேவையான பிளட் குரூப்பை உடனடியா கலெக்ட் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு அந்த பகுதியினுடைய மக்கள் ரொம்ப தீவிரமா உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து இதுல யார் யாரெல்லாம் பயணிச்சிருக்காங்க அப்படிங்கறத அவங்க வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்கன்னா, முன்னாடியே முன்பதிவு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய விவரங்களை எடுத்து இவங்களுக்கு வந்து காயப்பட்டிருக்கு இல்லை இவங்க உயிரிழந்திருக்காங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தகவல் சொல்றது ஈஸியாக இருக்கும். ஆனா மேபி அவங்க வந்து அன்ரிசர்வ்ல வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பெருசா இருக்காது. அதனால அவங்களுடைய குடும்பத்துக்கு தகவல் தெரிவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா கடைசி 3 பெட்டி அப்படிங்கும்போது மோஸ்ட்லி அன்ரிசர்வ்டா இருக்கும், இல்லைன்னா லேடிஸ் கோச்சா இருக்கும், இல்லைன்னா வந்து இந்த கேன்டீன், அந்த ரயிலுக்காக வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், இப்படியான ஆட்களுக்கு தான் அந்த கடைசி 3 பெட்டி வந்து எப்பவுமே ஒதுக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில உயிரிழப்பு இன்னும் அதிகமாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, அங்க அன்ரிசர்வ்டு அப்படின்றதால அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, இது வந்து குறிப்பா ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கான அதிகம் பயணிக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறதுனால, 2 மாநிலங்களுக்கு இடையேயான ட்ரெயின் அப்படிங்கிறதுனாலையும் தகவல்களை எடுக்கிறதும் கொண்டு போய் உடல்களை சேர்க்கிறது இல்ல உடனடியாக உதவி பெறுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா 2 மாநிலம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து மீட்பு பணிகள் ரொம்பவே தீவிரமாயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ரயில்வே துறையினுடைய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர் வந்து அந்த இடத்துக்கு நேர்ல போய் ஆய்வு செய்ய இருக்கிறாரு. பிரதமர் மோடியுமே அந்த இடத்துக்கு நேர்ல போய் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமாக மீட்பு பணிகள் உடனடியாக செய்து கொள்ள வேண்டிய தேவை அங்க இருக்கு. தொடர்ந்து மீட்பு பணிகளும் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. மோடி அரசாங்கம் பதவியேற்று ஒரு சில நாட்கள்ல இப்படி ஒரு விபத்து நடந்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.